அமீரகம் புதிய பயண விதிமுறைகளை தற்போது வெளியிட்டுள்ளது. பணம், விலை மதிப்புள்ள பொருட்கள், தடை செய்யப்பட்ட பொருட்களை அதிகாரிகளிடம் அறிவிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தில் நுழையும் அல்லது வெளியேறும் பயணிகளுக்கான புதிய பயண விதிமுறைகளை அமீரகத்தின் ICP தற்போது அறிவித்துள்ளது. இது பாதுகாப்பு, இணக்கம் மற்றும் சுமூகமான சுங்க நடைமுறைகளை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. பயணிகள் அபராதங்களை தவிர்க்கவும் அனைத்து அமீரக நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்ய ரொக்கம், விலை மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை அறிவிப்பதன் முக்கியத்துவத்தை இந்த வழிகாட்டுதல் எடுத்துக்காட்டுகிறது. ஒரு பயணி ரொக்கம் மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களை எவ்வளவு எடுத்து செல்லலாம்? GCCயின் ஒருங்கிணைந்த சுங்க சட்டத்தின்படி 60,000 திர்ஹாம்ஸுக்கு மேல் பணம் அல்லது வேறு நாணயத்தில் அதற்கு சமமான தொகை அல்லது ரொக்கம், காசோலைகள், விலை மதிப்புள்ள உலோகங்கள் அல்லது மதிப்புமிக்க கற்கள் உட்பட எடுத்து செல்லும் பயணிகள் அதிகாரப்பூர்வ வெளிப்படுத்துதல் படிவத்தை பயன்படுத்தி இந்த பொருட்களை அறிவிக்க வேண்டும். இந்த விதி வருகை மற்றும் புறப்பாடு இரண்டிற்கும் பொருந்தும். இத்தகைய பொருட்களை அறிவிக்க தவறினால் பறிமுதல் அல்லது சட்டபூர்வ அபராதங்கள் ஏற்படலாம் என்று ICA எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் பரிசுகளை பொறுத்தவரை மொத்த மதிப்பு 3000 திர்ஹாம்ஸ் வரை கொண்டுவர பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள். அவை தனிப்பட்ட வணிக நோக்கமற்ற பயன்பாட்டிற்காகவும் நியாயமான அளவுகளிலும் இருக்க வேண்டும். ஆனால் அடிக்கடி பயணிப்பவர்கள் அல்லது வர்த்தகத்திற்காக பொருட்களை எடுத்து செல்பவர்கள் இந்த விலக்குக்கு தகுதியற்றவர்கள். புகையிலை பொருட்களில் 200 சிகரெட்கள் அல்லது அதற்கு சமமான அளவு பை புகையிலை அல்லது ஷீஷா மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. அதிகப்படியான பொருட்கள் சுங்க வரிக்கு உட்பட்டவை. இனி தடை செய்யப்பட்ட பொருட்கள். பல பொருட்களை அமீரக அரசு அமீரகத்திற்குள் அல்லது வெளியே கொண்டு செல்வது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதில் போதைப் பொருட்கள் மற்றும் சூதாட்ட சாதனங்கள், தந்தம், போலி நாணயம் மற்றும் கதிரியக்க பொருட்கள், பயன்படுத்தப்பட்ட டயர், சிவப்பு பீம் லேசர் பேனாக்கள் மற்றும் நைலான் மீன்பிடி வலைகள், மதத்தையோ அல்லது பொது ஒழுக்கத்தையோ புண்படுத்தும் அச்சிடப்பட்ட அல்லது காட்சி பொருட்கள், பான், வெற்றிலை மற்றும் கதிர்வீச்சு அல்லது அணு தூசியால் மாசுபட்ட பொருட்கள், இவை அனைத்தும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் ஆகும். மேலும் சில தடை செய்யப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்யவோ அல்லது ஏற்றுமதி செய்யவோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து முன் அனுமதியுடன் மட்டுமே கொண்டு வர முடியும். இதில் உயிருள்ள விலங்குகள், தாவரங்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பட்டாசுகள், மருந்துகள், வயர்லெஸ் டிரான்ஸ்மீட்டர்கள், ஆல்கஹால், அழகு சாதன பொருட்கள் மற்றும் மூல வைரங்கள் ஆகியவை அடங்கும்.